வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழ் திரையுலகத்தில் இதுவரைக்கும் எந்த சர்ச்சையிலையும் சிக்காதவர் அப்படின்னு பெயர் எடுத்தவர் நடிகர் jayamravi. நடிகர் jayamravi இன்றைக்கு தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிஞ்சிருக்கிறத அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்கார். இதுக்கான உண்மையான காரணம் என்ன? jayamravi தன்னுடைய காதல் மனைவியான ஆர்த்தியை கைவிடக்கூடிய முடிவுல எந்த தருணத்தில் வந்தார்? ஏற்கனவே கடந்த 3-4 மாதங்களா இந்த குடும்ப பஞ்சாயத்து இலைமறை காயா ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. jayamravi இப்போ இந்த முடிவை ஸ்ட்ரிக்டாக எடுக்கிறதுக்கான பின்னணி என்ன அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். இது நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். jayamravi தமிழில் வெளியான ஜெயம் திரைப்படத்தின் மூலமாக ஹீரோவா அறிமுகமானதுனால அவர் தன்னுடைய பெயரான ரவியோட சேர்த்து jayamravi அப்படின்னே வச்சிருந்தார். ஜெயம் ரவியினுடைய அப்பா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபலமான எடிட்டர் மோகன். அதிலிருந்து ஆரம்பிச்சு அவருடைய திரைப்பயணம் ஒரு வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஜெயம் படம் வெளியான காலகட்டத்தில் ஒரு உதாரணமாக சொன்னால், நான்லாம் இப்போ கல்லூரி படிச்சுட்டு இருந்தேன். கல்லூரியில் படிக்கக்கூடிய உங்களுடைய மகனையோ மகளையோ காணவில்லையா, நிச்சயம் ஜெயம் உண்டு, அருகில் ஜெயம் ஓடக்கூடிய திரையரங்களை போய் பாருங்கன்னு போஸ்ட் ஓட்டியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வசீகரமாக சில வேலைகள்லாம் செய்து தான் ஜெயம் படத்தில் ஜெயம் ரவியை பல பேரையும் பார்க்க வச்சாங்க. அதுலேருந்து தொடங்கின அவருடைய திரைப்பயணத்தில் பேராண்மை தொடங்கி பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாரு jayamravi. கிட்டத்தட்ட கடந்த 2009ஆம் ஆண்டு தன்னுடைய காதல் மனைவியான ஆர்த்தியை கைப்பிடிச்சார். யார் இந்த ஆர்த்தி? ஆர்த்தியினுடைய அம்மா பேர் சுஜாதா. அந்த சுஜாதா யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபலமான தயாரிப்பாளரும் கூட. நிறைய சீரியல்கள் தயாரிச்சிருக்காங்க. இப்போ படம் தயாரிச்சது இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். jayamravi நடிச்சு சைரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் வெளியாக இருந்துச்சு. அந்த திரைப்படத்தை தயாரிச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியினுடைய சொந்த மாமியாரா இன்றைக்கு அந்த ஆர்த்தியினுடைய அம்மாவா இருக்கக்கூடிய சுஜாதா அவர்கள் தான். சரி, அது விஷயம் இல்லை. இப்போ என்ன பிரச்சனை, குடும்ப பஞ்சாயத்துக்குள்ள என்ன குழப்பம்னா பல்வேறு வகையான காரணங்கள் இதில் வரிசை கட்டுது. நான் சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் முன்னணி சினிமாவில் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய பல பேர்கிட்ட பேசினதுல அவர்கள் மூலமாக நம் காதுகளுக்கு வந்த தகவலை தான் ஒரு ஊடகவியலாளராக நான் கடத்துறேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவியினுடைய மாமியார் சுஜாதா அண்மையில் ஒரு படத்தை தயாரிக்கிறாங்க. அந்த படத்தில் தன்னுடைய மருமகனை தான் கதாநாயகனாக புக் பண்ணியிருக்காங்க. அந்த மருமகனை வைத்து தான் ஏற்கனவே அவங்க சைரன் அப்படின்னு படம் எடுத்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த படத்துக்கு அவங்க இயக்குனராக யாரை போட்டிருந்தாங்கன்னா பசங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்த பாண்டிராஜை புக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுஜாதாவுக்கு ஒரு சொந்த மகள் தான் ஆர்த்தி. அவங்க ஒரு வளர்ப்பு மகனையும் வளர்த்துறாங்க. அந்த மகனுடைய பெயர் சங்கர். அந்த சங்கர் தான் இந்த திரைப்படங்கள் சார்ந்த அவங்களுடைய தயாரிப்பு பணிகள் எல்லாத்தையும் மேற்பார்வை பார்க்கக்கூடியவர். ஜெயம் ரவியை ஹீரோவா புக் பண்ணாங்க. தன்னுடைய பணம் சொந்த குடும்பத்தை விட்டு வெளியில போகாம இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, நம்முடைய மருமகனுக்கு நம்மளே சினிமா வாய்ப்பு கொடுக்குறோம், ப்ளஸ் அவர் வாய்ப்பு கேட்கக்கூடிய இடத்துல இல்லை அப்படிங்கிறது வேற விஷயம். இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளராக அவங்க நம்ம மருமகனை வச்சே படம் எடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கும் வர்றாங்க. ஏற்கனவே சைரன் எடுத்த அனுபவத்தினால இந்த படத்துக்கு ஜெயம் ரவிக்கு 25 கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னு பேசப்படுது. ஆனால் இந்த 25 கோடி அதிகமாக இருக்கு, நீங்க எங்க அம்மா கிட்ட போய் 25 கோடி கேட்கலாமா அப்படின்னு ஆர்த்தி பேச தொடங்கின நாள்ல இருந்து இந்த பிரச்சனைக்கும் பிள்ளையார் சொல்லி வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. இது கோணம் எண் ஒன்று. அது என்னதான் இருந்தாலும் தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறு வேற அப்படின்னு சொல்ற மாதிரி jayamravi தன்னுடைய ஹீரோவாக நான் நடிக்கிறதுக்கு நான் ஒரு சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவேன், என்னுடைய உழைப்புக்கு நான் தானே ஊதியம் நிர்ணயிக்கணும். ஒரு பர்னிச்சரில் ஒரு பொருள் தயார் பண்ணுறவன் அந்த தயாரிப்பாளர் தானே பொருளை நிர்ணயம் பண்ணுறான். நான் என்ன நெல் விவசாயம் பண்ணக்கூடிய நெல் விவசாயியா? எனக்கு அரசு விலை நிர்ணயிக்கிற மாதிரி என்னுடைய மனைவி எப்படி எனக்கு சம்பளத்தை நிர்ணயிக்கலாம் அப்படிங்கக்கூடிய கோபம் jayamravi மனசுல ஆழமா வடுவா பதிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது மட்டுமே காரணமா இருக்குமா அப்படின்னு கேட்டா ஆர்த்தி கூட வாழவே முடியாதுங்க. ஆர்த்தி கூட எப்படிதான் jayamravi வாழ்றாரோ, jayamravi ரொம்ப பெரிய ஜென்டில்மேன் அப்படின்னு இன்னைக்கு நேரத்தில் முன்னாடியே பாடகி சுசித்ரா பேசின ஒரு யூடியூப் வீடியோலாம் சமூக வலைதளங்கள்ல கிடக்கு. அதில் அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல மிக முக்கியமானதா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரொம்ப ஆடம்பரமா வாழக்கூடியவங்க ஆர்த்தி, இந்த ஆடம்பரத்துக்கு முன்னாடியெல்லாம் ஜெயம் ரவியால ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுல நமக்கே நம்பகத்தன்மை இல்லை. ஏன்னா jayamravi ஒரு படத்துக்கே 25 கோடி சம்பளம் வாங்குற இடத்துல இருக்காரு. வருடத்துக்கு 2 படம் நடிச்சா 50 கோடி ரூபா சம்பளம் வாங்கிடுவாரு. ஆர்த்தியக்கு செலவு பண்றதுக்கு 50 கோடிக்கு மேல வேணும் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து ஒரு பெண்ணை கொச்சைப்படுத்துறதா களங்கப்படுத்துறதா இருக்குமே ஒழிய பெண்ணினத்திற்குரிய மரியாதை கொடுக்க வேண்டியது ஒரு கணவனாகப்பட்டவன் வந்து மனைவியினுடைய ஆசை தாபங்களுக்கு பிரியங்களுக்கு கட்டுப்பட்டு அவர் கேட்கக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கான உறவு நிலை அப்படி இருக்க வேண்டுங்கிறதா இயற்கை நீதி. அதனால நம்ம அந்த கோணத்தை வந்து தவறான கோணமா நம்ம முன்வைக்கிறோம். அடுத்ததாக பார்த்தா இதுக்குள்ள வேற என்ன விஷயம் மெயினாக நடந்திருக்குன்னா, மூத்த சினிமா பத்திரிகையாளர்கள் சிலர் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அதில் ரொம்ப முக்கியமாக அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஆர்த்தி ரொம்ப அதிகமாக சந்தேகப்படுவாங்க, jayamravi கொஞ்சம் அழகா இருக்காரு, நல்ல படங்கள்லாம் ஹிட் ஆகுது, அவரும் அவருக்கு இணையான அழகா இருக்கிறவங்க தான் ஆர்த்தி. நம்ம இந்த இடத்துல அழகு அப்படின்னு பேசுறது வந்து நம்ம ஒரு சினிமா சப்ஜெக்ட் அப்படிங்கிறனால ஒரு முக அழகை பேசுகிறோம். மற்றபடி நம்மை பொறுத்தவரை முக அழகு நாய் கூட அழகா இருக்கும், பன்றி கூட அழகா இருக்கும். அந்தந்த இனத்தில் நம்ம பிறக்கலை, அந்த இனங்களை சார்ந்த ஒரு வாழ்வியல் முறையில் வாழக்கூடிய ஒரு நாய்க்கு இன்னொரு நாயின் மேலே ஒரு அழகை உணர முடியும், ஒரு பன்றி இன்னொரு பன்றியின் மீது அழகை உணர முடியும். ஸோ நம்ம அழகியலாக இதை நாம் பேசலை. நம்மை பொறுத்தவரை அழகு என்பது முக அழகு அல்ல, அக அழகு தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் jayamravi கொஞ்சம் அழகா இருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் மீது எப்பொழுதுமே ஒரு சந்தேக பார்வை இருந்துச்சு ஆர்த்திக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு கோணமும் சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேலே jayamravi வெளியில கிளம்புனா எங்கே போற, யாரை பார்க்க போற, யாரை சந்திக்க போற அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் நிறைய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்துக்கும் மேலே jayamravi ஷூட்டிங் போயிருந்தாலும் கூட அந்த ஷூட்டிங் சென்னையில் ஸ்டூடியோக்குள்ளே நடந்தாலும் சரி, வெளியூரில் நடந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் நடந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு முறை jayamravi தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் நெருக்கடி ஒரு பக்கம் இருந்துச்சா. இதெல்லாம் மட்டும் இல்லாமல் jayamravi சந்திச்ச இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை, jayamravi ஃபோன் எடுக்கலைன்னா அந்த படத்தோட கோ டைரக்டருக்கு, அந்த படத்தோட ஒளிப்பதிவாளருக்கெல்லாம் ஃபோன் போட்டு, ஆர்த்தி என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கு ஷூட் இருக்கா, இன்னைக்கு நடிக்க வந்தாரா, நடிச்சு முடிச்சிட்டாரா, இன்னைக்கு எங்க ரூம் போயிட்டாரா, கிளம்பிட்டாரா, யார் கூட பேசினாரு, யார்ட்டையா சிரிச்சு பேசினாரா அப்படின்னு பல்வேறு வகையான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எதுவுமே நான்கு சுவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். நமக்கு அங்கங்கே கிடைத்த தகவலுடைய அடிப்படையில், ஒரு யூகங்களுடைய அடிப்படையில் தான் அதை சொல்ல முடியும். நாம் ஆர்த்தியை ரொம்ப மதிக்கிறோம். ஏனென்றால் ஆர்த்தி மட்டுமல்ல, அது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணினத்தை நாம் ஒரு பெண் குலத்தினுடைய பொன்முகமாக பார்க்கிறதா நம்முடைய மரபு. அதனால் நம்ம அந்த எல்லை கோட்டிற்குள்ள அவர் தரப்பிலிருந்து ஒரு நீதி கிடைக்காத வரை, அவர் தரப்பிலிருந்து ஒரு பதில் ரியாக்ட் வராத வரைக்கும் இரு குடும்பங்களுக்குள்ள நான்கு சுவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய விவாதத்தை நான் மட்டுமில்லை, எத்தனையோ பெரிய பெரிய சினிமா ஜாம்பவான்கள் பேசினா கூட அது பொருத்தமாக இருக்காது, எதையும் நம்பாதீங்க. அதுதான் வந்து இப்போ நான் சொல்றேன்னா இது எல்லாமே நான் கூறப்படுகிற சொல்லப்படுகிறது என்கிற அடிப்படையில் இந்த தகவல்களை நான் உங்கள் மக்கள் மன்றத்தின் முன்பாக வைக்கிறேன், அவ்வளோதான். சரி, இன்னொன்று மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்தில் ஜெயம் ரவி எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கக்கூடிய பார்வை இந்த நேரத்தில் இன்னொரு தரப்பால் சொல்லப்படுது. சந்தோஷ் சுப்பிரமணியம்னு அவருக்கு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் அவருடைய அப்பா பிரகாஷ்ராஜ் வந்து உனக்கு இது பிடிக்கும், உனக்கு அது பிடிக்கும், உனக்கு பிடிக்கணும் தாண்டா இந்த சட்டை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸ் காட்சியில் ஒரு காட்சி இருக்கும். இப்போ கூடப்பா என் கையை நீங்கள் தானப்பா பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு ஜெயம் ரவி சொல்லுவார். ஜெயம் ரவி அப்படியான ஒரு லைஃப்பை தான் தன்னோட மனைவியோட வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் ஆர்த்தி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பெருசாக எதுவுமே ரியாக்ட் பண்ணல. கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாகவே அவங்க இன்ஸ்டாகிராமில் தன் கணவரோடு இருக்கக்கூடிய புகைப்படத்தில் ஜெயம் ரவியை நீக்க விட்டு சுயேட்சையாக ஒரு புகைப்படத்தை வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் ஆர்த்தியவே 7 லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆர்த்தி ஏராளமான பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவராக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பெண்களில் பல பேரை சுய முன்னேற்றம் அடைவதற்கு ஆர்த்தி பெரிய அளவில் உதவி பண்ணியிருக்காங்க. அது ஆர்த்தியாக இருந்தாலும் சரி, ஜெயம் ரவியாக இருந்தாலும் சரி, இருவரும் மனமுத்து பிரிகிறாங்க. இது வந்து நமக்கு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அடிப்படை அடிநாதத்தினுடைய அடிப்படையில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புழுதிவாரி தூற்றலை, ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழி போடலை. ஸோ அந்த உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து நாமும் அவர்களை விமர்சனம் செய்யாமல் இருக்கிறதா இந்த நேரத்தில் காலச்சிறந்ததாக இருக்கும். மற்றபடி 2 மகன்கள் இருக்கிறார்கள், 15 வயது எட்டிய மகனெல்லாம் இருக்கிறாங்க. குடும்பம் என்று சொல்வது ஒரு கணவனும் மனைவியை மட்டுமே மையப்படுத்தியதில்லை. நமக்கு பின்பாக இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்கள் இளவர்களாக இருக்கிறார்கள். சட்டம் சொல்லுது 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளை மைனர் சைல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுது. ஸோ அவர்கள் இதில் நிலைகுலைந்து போகிற வாய்ப்பு இருக்கிறது. ஜெயம் ரவி தன்னுடைய படங்களில் ஆக்ஷன் ஹீரோவாக, சென்டிமெண்ட் ஹீரோவாக, மக்களின் மனங்கவர்ந்த ஹீரோவாக, ஜனங்களின் கலைஞனாகவெல்லாம் இருந்திருக்கிறார். அவர் குடும்பத்தையும் வென்றவனாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளோடு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.